Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வர சாய்நாதரின் அற்புதமான அருளாசைகளோடு, அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாத வாக்கு. அந்த வாக்கு என்னென்னா, இந்த வார்த்தை பிரமாதமாக உங்களுக்கு புரியும். அது இன்றைக்கி பாபா நமக்கு ஒரு ஆசீர்வாதம் செய்திருக்கிறார். என்ன செய்திருக்கிறார்? நம்பிக்கையோடு நீ என்னை நினைக்கும் போது, பிரமாதமாக சொல்கிறார், நம்பிக்கையோடு நீ என்னை நினைக்கும் போது என் தரிசனத்தை உணரலாம்ங்கிறார். இது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? பாபாவின் தரிசனம் வேண்டும்னா நம்பிக்கையோடு பாபாவை நினைக்க வேண்டும்ங்கிறார். பக்தியோடு நம்பிக்கையோடு நினைக்கும் போது பாபாவின் தரிசனத்தை உணரலாம்ங்கிறத நமக்கு பிரமாதமாக புரிய வைக்கிறார் சாய்நாதர். அந்த மாபெரும் சக்திக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த ஆசீர்வாதம் பெற்ற நான்கு சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். நான்கு சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேலத்தைச் சேர்ந்த சகோதரி பிரியதர்ஷினி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். காலேஜ் படிக்கிற காலத்தில் திடீர்னு ஃபிட்ஸ் வருது. மருத்துவமனைக்கு செல்கிறார்கள். மருத்துவமனையில் மருத்துவர்கள் சகோதரிக்கு சொன்ன அதிர்ச்சி தகவல், உங்கள் தலையில் ஒரு கட்டி இருக்குது, தொடர்ந்து சிகிச்சை செய்து கொள்ள முடியவில்லை, குடும்ப சூழ்நிலை காரணமாக. சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். இப்போ சமீபத்தில் போய் டெஸ்ட் எடுக்கிறாங்க. பாபாவின் ஆசீர்வாதம் என்ன மாதிரி இருக்குங்கிறீங்க. கருணை கடல் அமக்களப்படுத்தி இருக்கிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து கனடாவை சேர்ந்த சகோதரி தமிழ்ச்செல்வி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். இந்த எபிசோட் டெலிகாஸ்ட் டேட்டே சகோதரிக்கு அற்புதம். சகோதரி என்கிட்ட சொன்னது, இந்த அற்புதத்தை அனுப்பி வச்சுட்டு ஆனால் த்ரீ சிக்ஸ்டி நைன்த் எபிசோடாக அதை சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஆனால் நான் அதன் பிறகு தான் இதை நான் கவனித்தேன். ஆனால் இன்று பாபா எடுத்து கொடுத்திருக்கும் தேதி அமர்க்களம். இன்றைக்கி டேட்டு கூட்டினா ஒம்பது வருது. அற்புதமாக சகோதரிக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு பாருங்கள். அதோடு கூட சகோதரிக்கு இரண்டு பிரமாதமான அற்புதங்கள். அவருடைய வாரிசுகளுக்கு அற்புதமாக ஆசீர்வாதம் செய்து பாபா அமர்க்களப்படுத்தியிருக்கிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்திருக்கிறோம். அடுத்து அபுதாபியை சேர்ந்த சகோதரி ஷீபா அவர்களுக்கு. சகோதரியை பொறுத்த வரைக்கும் பாபா கூடவே இருக்கார். சகோதரி ஆரம்பிக்கும் போது அப்படியே ஆரம்பித்தாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்கு விக்கிரக ரூபமாக பாபா வந்தார். அவர் வந்ததிலிருந்து எங்கள் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பித்தது. எங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்க ஆரம்பித்தது. அதான் நிதர்சனமான உண்மை. சகோதரிக்கு என்னெல்லாம் ஆசீர்வாதம் செய்தார் அதை நம்ம தரிசனம் செய்திருக்கிறோம். இப்படி மூன்று அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, பெங்களூரை சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். இன்றைக்கி டைட்டில் என்ன சொன்னார் பாபா? நம்பிக்கையோடும் பக்தியோடும் நீ என்னை நினைக்கும் போது என் தரிசனத்தை உணரலாம். சகோதரிக்கு இந்த அற்புதம் எங்கே நிகழ்ந்தது, இந்த ஆசீர்வாதம் எங்கே நிகழ்ந்ததுன்னா ஷீரடியில் குருஸ்தானில் நிகழ்ந்தது. சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்திருக்கிறோம். இப்படி பிரமாதமாக நான்கு அற்புதங்களை கொடுத்த சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதில் அந்த நிகழ்ச்சிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜ் போகுது. அப்படி போகும்போது இந்த சாய்நாதரின் அற்புதங்களை எல்லோரும் தரிசனம் செய்வதற்கும் பார்ப்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிவிட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இப்போ இந்த ஷிரடி ட்ரிப் பற்றி சொல்லியிருந்தேன். பிப்ரவரி மாதம் இருபத்தைந்தாம் தேதி ரயில் மூலம் நாம் எல்லாம் ஷிரடி போகிறோம்னு சொல்லியிருந்தேன். அதற்கு நிறைய சகோதரிகள் அண்ணா நான் வரேன் நான் வரேன்னு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. இப்படி மெசேஜ் செய்த அத்துணை சகோதரிகளும் இன்றிலிருந்து மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரை நீங்கள் எங்கிட்ட பேசலாம். ஒரு மூன்று நாட்கள் நாலு நாட்கள் டைம் எடுத்துக்கோங்க, எங்கிட்ட பேசுங்க. எங்கிட்ட உங்களுக்கு என்னெல்லாம் கண்டிஷன்ஸ் நான் அதெல்லாம் சொல்கிறேன். கோபுரம் டிவியோட எல்லா லிஸ்ட்டும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் அற்புதமாக அந்த டூரில் நீங்கள் பங்கேற்கலாம். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் சேலத்தைச் சேர்ந்த சகோதரி பிரியதர்ஷினி அவர்களுக்கு. சகோதரி ஆரம்பிக்கும் போது அண்ணா ஆசீர்வாத மழையில் என்னை நனைய வைத்தார் சாய்நாதர், இப்படி தான் ஆரம்பித்தாங்க சகோதரி. அது கேட்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பாபாவின் ஆசீர்வாதம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது அது ஒருத்தருக்கு கிடைக்கிறதுனாலே நம்மளாம் புண்ணியம் பண்ணியிருக்கோம் இல்லையா? பாபா எப்படி ஒரு ஆசீர்வாதம் சகோதரிக்கு பண்ணியிருக்கார் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ஆண்டுகளில் சகோதரி கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கல்லூரிக்கு போகின்ற வழியில் சகோதரிக்கு ஃபிட்ஸ் வந்துருச்சு. இந்த ஃபிட்ஸுங்கிறது சாதாரணமான வியாதி இல்லை. நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். அது வந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் கேட்டால் தெரியும், அப்படி ஒரு கஷ்டமாக இருக்கும் அது. அந்த வியாதி சகோதரிக்கு வந்தது. சகோதரி தூக்கிட்டு உடனே மருத்துவமனைக்கு ஓடினாங்க. மருத்துவர்கள் ஸ்கேன்லாம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. மருத்துவர்கள் சொன்ன அதிர்ச்சி தகவல், சகோதரியின் மூளையில் ஒரு கட்டி இருக்கிறது. குடும்பமே அரண்டு போயிடுச்சு இல்லையா? இந்த விஷயம் கேள்விப்பட்டால் எப்படி இருக்கும் இல்லைங்களா? தொடர்ந்து சிகிச்சை பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட உள்ள பணம் எல்லாத்தையும் வச்சு சிகிச்சை நடக்குது. ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவாயிடுச்சுன்னா ஒரு மூன்று வருடங்கள் கடந்தது. எங்கள் அப்பாவால் தொடர்ந்து செலவு பண்ண முடியல. குடும்ப சூழல் அவ்வளோ வறுமையில் இருந்தது. நான் அப்பாட்ட சொன்ன, அப்பா மருந்து வேண்டாம், ஸ்டாப் பண்ணுங்கள். நான் எங்கள் அப்பாட்ட நான் முறையிடுகிறேன். சாயப்பாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்கிறேன். எனக்கு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் இருக்குது, சாய்நாத ஸ்தவன மஞ்சரி இருக்குது, பாபாவின் உதி இருக்குது, அவர் என்னை பார்த்துப்பார். பாபாட்ட சொல்லிவிட்டு எங்கள் அப்பாக்கிட்டையும் சொல்லிவிட்டு நான் தொடர்ந்து மருத்துவர்களின் மருந்து எடுத்துக்கொள்ளவில்லை. நான் அது தவறு தான், உண்மையிலே தவறு தான். ஆனால் அப்பாவோட ஆசீர்வாதம் சகோதரிக்கு இருந்தது. அற்புதமாக சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். இப்போ இந்த பக்கம் ஒரு மூணு வருஷம் தொடர்ந்து வந்துட்டாங்க. இப்போ சகோதரிக்கு திருமணம் செய்யலாம்னு ஒரு பேச்சு வருது.
அப்போ அப்பா சொல்கிறார், அம்மா உனக்கு ஒரு அந்த பிரச்சனை இருந்ததேம்மா, டாக்டர்கிட்ட போய் பார்த்துருவோம்மா, ஜிஹெச்சுக்கு போவோம், அங்கே போய் நம்ம எல்லா ட்ரீட்மெண்ட் எடுப்போம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ இனிமேலாவது நீ மருந்து சாப்பிட ஆரம்பி அப்படிங்கிறாங்க. சகோதரியும் ஒத்துழைக்கிறார்கள். நேராக பாபாட்ட போய் உட்காடுறாங்க. பாபா நான் இப்போ டெஸ்ட் எடுக்க போகிறேன், உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும், நீங்கள் எனக்கு கூட வரணும், நீங்கள் தான் டெஸ்ட் எடுக்கணும். சகோதரி பிரமாதமாக சொன்னாங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. உதி எடுத்தாங்க, நெத்தியில் வச்சுக்கிட்டாங்க, கிளம்பி டெஸ்ட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் அந்த ஸ்கேன் எடுக்கிற அத்துணை நேரமும் நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். பாபா நீங்கள் என் கூட தான் இருக்கணும், என் கைகளை பிடித்து கொள்ளுங்கள் பாபான்னு சொல்லிட்டு நான் படுத்துக்கிட்டே இருந்தேன். டெஸ்டெல்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. அம்மா வெளியில் உட்காருங்க, ரிப்போர்ட் வந்தவுடனே டாக்டர் உங்களை கூப்பிடுவார் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ரேட்டர் சொன்னார். நாங்கள் போய் டாக்டர் ரூம் முன்னாடி உட்காந்துருந்தோம். என் பேரை சொல்லி கூப்பிட்டாங்க. எனக்கு எந்த சலனமும் இல்லை, எந்த பயமும் இல்லை, எங்கள் அப்பா இருக்கார் என் கூட, ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிட்டு தான் ரூமுக்குள்ளே போகிறேன். அந்த டாக்டர் சொன்ன விஷயம், அம்மா உங்கள் பழைய ரிப்போர்ட்லாம் பார்த்தேன், உண்மை உங்களை கட்டி இருந்தது, ஆனால் இப்போ அந்த புது ஸ்கேனில் ரிப்போர்ட்டில் உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு வந்திருக்கு, நீங்கள் உண்மையிலே அதிர்ஷ்டசாலி, நீங்கள் வணங்கிய தெய்வம் உங்களை கைவிடவில்லைன்னு அந்த டாக்டர் பிரமாதமாக சொல்லியிருக்கார். சகோதரி கண்களில் கண்ணீரோடு பாபாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய அற்புதம் நிகழ்த்தியிருக்கார் இல்லையா? சாதாரண விஷயம் இல்லை. பாபாவுக்கு தெரியும் இல்லையா, குடும்ப சூழல் காரணமாக சகோதரி மருந்து சாப்பிடல, மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவரான தன்னை மட்டும் அவள் பிடித்து கொண்டிருக்கிறாள், இதெல்லாம் பாபாவுக்கு தெரியாதா? அமர்க்களம் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார் சகோதரிக்கு. உண்மையிலே ஒரு மிகப்பெரிய சக்தி. அந்த மிகப்பெரிய சக்தியின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். பாபா தெளிவாக சொல்கிறார் இல்லையா, நம்பிக்கையோடு நீ என்னை நினைக்கும் போது என் தரிசனத்தை நீ உணரலாம். சகோதரிக்கு இப்போ கிடைத்த தரிசனம் என்ன? உனக்கு வியாதி இல்லைன்னு சொன்னது தான் மிகப்பெரிய தரிசனம். பாபாவின் தரிசனம் விதவிதமாக தான் இருக்கும். எந்த ரூபத்தில் தரிசனம் கிடைக்குங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். பாருங்கள் எப்படி பிரமாதமாக சகோதரிக்கு இந்த தரிசனத்தை கொடுத்து அவர் வாழ்வில் விளக்கேற்றி வைத்திருக்கிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு நம்மெல்லாம் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம கூடயே இருக்கார், நமக்குள்ளேயே இருக்கார் சாய்நாதர் இல்லையா? இப்படி தான் பாருங்கள். அடுத்த அற்புதம் பாருங்கள். கனடாவிலேருந்து சகோதரி தமிழ்ச்செல்வி சகோதரி என்கிட்ட ஆரம்பிக்கும் போது, அண்ணா இந்த எபிசோடை த்ரீ சிக்ஸ்டி நைன்த் எபிசோடில் சொல்லுங்கண்ணா, அந்த பேட்சில் சொல்லுங்கண்ணா அப்படின்னாங்க. ஆனால் நான் பார்த்தது அதுக்கப்புறம் தான் பார்த்தேன். அற்புதம் கேட்டேன், நல்லா இருந்தது, பிரமாதமாக இருந்தது. ஆனால் பாபா என்றைக்கு இந்த அற்புதத்தை சொல்ல சொல்ல போகிறார் நினச்சிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக இன்றைக்கி பதினைந்தாம் தேதி, பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, கூட்டி பாருங்கள், ஒம்பது வருதா? சகோதரி ஆசைப்பட்டது தானே, த்ரீ சிக்ஸ் நைன் சகோதரி ஆசைப்பட்டது நைனுக்காக தான். இன்றைக்கி சகோதரி எப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார் பாருங்கள். நம்முடைய எபிசோட் டெலிகாஸ்ட் மூலமாக சகோதரிக்கு இன்னொரு அற்புதம், அடிஷ்னலாக ஒரு அற்புதம் செய்திருக்கிறார். சரி, சகோதரி வாழ்வில் பாபா புரிந்த அற்புதங்கள் என்ன?
சகோதரிக்கு இரண்டு குழந்தைகள். பெரிய குழந்தை சாப்பிட்ட உடனே வாந்தி எடுத்துருவான். இதுதான் பிரச்சனை. டாக்டர்கிட்ட போகிறாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, என்னன்னே தெரியல. இது என்னடா அது பெரிய பிரச்சனையாக இருக்குது, சாப்பிட்டா குழந்தை வாந்தி எடுத்துடுறான். ஸ்கூல்லேருந்துலாம் கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, உங்கள் பையன் சாப்பிட்டோன்னே வாந்தி எடுத்துடுறாரு, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. சகோதரி பாபாவின் பாதங்களை தான் கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா, இது உங்கள் பேரை, நீங்கள் தான் பார்த்துக்கணும் பாபா, அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள் பாபான்னு பாபாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கி சகோதரிக்கு ஒரு செய்தி வருகிறது. இந்த காப்பர் ஜக்கு சில பேருக்கு ஒத்துக்காது. உண்மையிலே நல்ல விஷயம், அது அற்புதமான விஷயம். ஆனால் சில பேருக்கு அது உடம்புல ஒத்துக்க மாட்டேங்குது. அப்படி குடிக்கும்போது வாந்தி வருது அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியில் சொல்கிறாங்க. சகோதரிக்கு ஒரு நினைவு வருகிறது. இப்போ அப்பாவை கும்பிட்டோம், அப்பா இந்த நிகழ்ச்சியை காட்டுறாரு. ஒரு வாரத்துக்கு பையனுக்கு இந்த தண்ணி கொடுக்க வேண்டாம், ஆர்டினரி கிளாஸில் தண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கிளாஸை மாற்றுறாங்க. என்ன ஒரு அற்புதங்க. அதுக்கப்புறம் குழந்தைக்கு வாந்தியே வரலையாம். பாபா எப்படி வழி நடத்துகிறார் பாருங்கள் இல்லையா? பாபாவின் ஆசீர்வாதம் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் கிடைக்கும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் இல்லையா, பிரமாதமாக கிடைக்கும். இதே மாதிரி சின்ன பையனுக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை. அவன் ரொம்ப குழந்தை ரொம்ப ஸ்பீடாக இருப்பானான், கிளாஸில் துரு துருன்னு இருக்கான். பெரிய கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு கிளாஸ்க்குள்ளே. நீங்கள் நல்ல சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் பாருங்கள், அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கிற லெவலுக்கு ஸ்கூலில் பேசிட்டாங்க. சகோதரி கண்ணீரோடு பாபாட்ட தான் உட்காந்தாங்க. என்ன பாபா இப்படி சொல்லிட்டாங்க, பெரிய பேரனுக்கு நீங்கள் அழகாக ஆசீர்வாதம் பண்ணீங்க பாருங்கள், இந்த குட்டி பையனை வந்து ஸ்கூலுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க, பெரிய பிரச்சனை பண்ணுறான்னு சொல்லிட்டு. எங்கள் குடும்ப டாக்டர் தான் ஒரு டாக்டர் அறிமுகப்படுத்தியிருக்கார், அவர்கிட்ட தான் போக போகிறோம். அவர் என்ன லாங்குவேஜ் பேசுவார், அவர் எந்த ஊருக்காரர் எதுவும் தெரியல. ஒரு இந்தியன் டாக்டராக இருந்தால் கூட நாங்கள் க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் எல்லாத்தையும். தமிழ் டாக்டராக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்படிலாம் சகோதரி பாபாட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. பாபா, இதற்காக நான் ஐந்து விளக்கு பூஜை பண்ணுறேன் பாபா, என் மகனுக்கு ஒரு நல்ல மருத்துவரை காட்டுங்கள் பாபா, அவன் பிரமாதமாக க்யூர் ஆகிட்டாங்கிறதுக்கு சர்டிஃபிகேட்டோடு போனால் தான் எனக்கு அங்கே ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி பாபாவிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். ஐந்து விளக்கு பூஜை வெற்றிகரமாக முடியுது. அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருது. அம்மா, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தோம், நாங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்த டாக்டர் இல்லை, இப்போ வேற ஒரு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கோம், நீங்கள் அவரை தான் நீங்கள் பார்க்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொல்கிறார்கள். அந்த பெயர் நம்ம தென்னிந்தியாவிற்கு சொந்தமான பெயராக இருக்கிறது. சகோதரி இப்போ ஒரு கன்ஃபியூஷன், பாபா இந்த நேம் பார்த்தா அவர் தெலுங்கா, கன்னடமா, மலையாளமா இல்லை தமிழா என்னன்னே புரியல பாபா. எனிஹாவ் சவுத் இந்தியன் டாக்டர் கிடச்சிட்டாரு, அந்த சந்தோஷத்தோடு நான் போகிறேன் பாபான்னு சொல்லிட்டு குழந்தைய கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த டாக்டர் கேட்ட கேள்வி, நீங்கள் தமிழ்நாடா அப்படின்னு கேட்டார் தமிழில். சகோதரி கண்களுக்கு கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா பாபாட்ட கேட்டது என்ன, ஒரு இந்தியன் டாக்டர் கொடுங்க பாபான்னாங்க. பாபா அற்புதமாக ஒரு தமிழ் டாக்டரே கொடுத்தார். ஆனால் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் நான் அவர்கிட்ட எல்லாத்தையும். அடுத்து பாபாவின் ஆசீர்வாதத்தோடு என் மகன் இப்போ பிரமாதமாக ஆயிட்டான். இப்போ ஸ்கூல்லலாம் நல்ல பேர் அவனுக்கு, பிரமாதமாக. இதுதான் சாய்நாதர்.
அற்புதமாக வழி நடத்துவார் நம்மை. சகோதரி சொல்கிற விஷயம், கோபுரம் டிவி எங்களை வழி நடத்துகிறது, பிரமாதமாக வழி நடத்துது. நான் கோபுரம் டிவி உங்களுடைய மந்திரங்கள், பாபாவின் மந்திரங்கள், பாபாவின் அற்புதங்கள், இதெல்லாம் கேட்க கேட்க எங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. பாபா சொல்கிற மாதிரி பாபாவின் அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம். அதற்காகத்தான் நம்ம வாரத்துக்கு ரெண்டு எபிசோடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு எபிசோட்லேயும் முடிந்த வரைக்கும் மூணுலேருந்து நாலு அற்புதங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பிரமாதமாக. ஏன்னா பாபாவின் அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம்னு சொல்லும்போது அந்த புண்ணியம் நம்ம எல்லாருக்கும் போய் சேரட்டுமே இல்லையா? உங்களுக்கு கேட்பதற்கும் எனக்கு சொல்வதற்கும் கிடைத்தால் சந்தோஷம் தானே இல்லையா? இப்படி பிரமாதமாக இரண்டு அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் அபுதாபியை சேர்ந்த சகோதரி ஷீபா அவர்களுக்கு அமர்க்களப்படுத்தியிருக்கிறார். சகோதரி ஆரம்பிக்கும் போது அற்புதமாக ஆரம்பித்தாங்க. அண்ணா, எங்கள் வீட்டுக்கு விக்கிரக ரூபமாக பாபா வந்தார், எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்தது. அதான் சத்தியமான உண்மை. சகோதரியின் மூலமாக அதை நமக்கு மீண்டும் உணர்த்துகிறார் சாய்நாதர். நிறைய சகோதரிகள் நான் சொல்லியிருக்கேன், விக்கிரகம் உங்கள் வீட்டுக்கு வந்தாலோ பாபாவின் சித்திரம் உங்கள் வீட்டுக்கு வந்தாலோ நீங்கள் சந்தோஷப்படுங்க, கொண்டாடுங்க பாபாவை. ஏன்னா நம்முடைய பிரச்சனைகள் அத்தனையும் முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். சில பேர் தப்பாக சொல்லிட்டு திரியிறாங்க, பாபா வந்தவொடனே தான் பிரச்சனை வருதுங்கிறாங்க. உனக்கு பிரச்சனை வரும்னு அவருக்கு தெரியும், நமக்கு பிரச்சனை வரும் என்பது அவருக்கு தெரியும். அழகாக அதுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருவார் ஜம்முன்னு உட்காந்து அற்புதமாக அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுவார் சாய்நாதர். பாருங்கள் சகோதரிக்கு என்னெல்லாம் முடிவு கட்டிருக்கார் பாருங்கள். அமர்க்களமான ஆசீர்வாதம் சகோதரிக்கு. சகோதரிக்கு ரொம்ப நாள் ஆசை, சொந்த ஊர் சிதம்பரமா சகோதரிக்கு, அங்கே ஒரு வீடு வாங்க வேண்டும். பாபாட்ட தான் சொல்கிறாங்க. கரெக்டாக கோபுரம் டிவியின் ஸ்லோகத்தை பாபா அப்படி அற்புதமாக பாப்பா பயணி காட்டுறார். ஒரு பிரமாதமான ஸ்லோகம் நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். சொந்த வீடு வேண்டுமா, இந்த மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோம். சகோதரி அற்புதமாக சொல்லிக்கொண்டே எழுதியிருக்கிறார்கள். பாபா ஒரு பிரமாதமான ஆசீர்வாதம் செய்து சொந்த வீடு பெற்றுக் கொடுத்தார் சகோதரிக்கு. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? இதெல்லாம் தான் ஆசீர்வாதம். அடுத்த கணவருக்கு கிட்னியில் ஒரு பிரச்சனை வருது. சகோதரிக்கு நேர பாபா விட்டால் வேற என்ன வழி இருக்குது, நேராக போய் பாபாட்ட போய் சரணடைஞ்சிட்டாங்க. பாபா, கணவருக்கு கிட்னியில் பிரச்சனை, மருத்துவர்கள் என்ன சொல்கிறார்கள், அந்த கிட்னியை எடுத்துடலாம் ஒரு கிட்னியாங்கிறாங்க. சகோதரிக்கு உடன்பாடே இல்லை. எங்கள் அப்பா இருக்கார், அவர் எனக்கு க்யூர் பண்ணி கொடுப்பார். நம்பிக்கையோடு பாபாவின் பாதங்களை பிடித்துக் கொள்கிறார்கள். உதி எடுத்து அந்த வெளியில் கிட்னிக்கு வெளியில் அந்த இடத்துல முதுகில் அங்கே தடவி விடுவாங்க, ஒரு பிஞ்சு போட்டு தண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் கணவர் அற்புதமாக பரிவு கொண்டு வந்தார். அற்புதமாக பாபாவை நம்பினார். பாபாவின் ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கி பிரமாதமாக இருக்கார்னா பாபாவின் ஆசீர்வாதம் எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்தது. இது எல்லாம் எப்படி கிடைச்சதுன்னு கேட்டிங்கன்னா, பாபா எங்கள் வீட்டுக்கு விக்கிரக ரூபமாக வந்த பிறகு தான் இதெல்லாம் படிப்படியாக நடந்து கொண்டே இருந்தது. இப்படி அற்புதங்கள் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் எல்லாருக்கும் நடக்கும். பாபாவை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும், அவரது பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். பாபா நமக்கு ஒரு ஆசீர்வாத வாக்கு என்ன கொடுத்துருக்காரு இன்னைக்கு?
நம்பிக்கையோடு நீ என்னை நினைக்கும் போது என் தரிசனத்தை நீ உணரலாம்ங்கிறார். இந்த அற்புதத்தை ஒரு சகோதரி செய்திருக்கார். எங்கன்னு கேட்டிங்கன்னா ஷீரடியில் குருஸ்தானில். அந்த சகோதரி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெங்களூரை சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்களுக்கு அமர்க்களப்படுத்தி இருக்கிறார். சகோதரிக்கு சென்ற வருடம் குழந்தைக்கு காதில் ஒரு வலி. சகோதரி நேராக பாபாட்ட போய் உட்காந்தாங்க. குழந்தைக்கு இந்த காது வலி குணமாகணும் பாபா, குணமானவுடனே நான் ஷீரடி வரேன், குருஸ்தானில் நூற்றி எட்டு முறை பிரதட்சணம் செய்கிறேன், உங்கள் ஆசீர்வாதத்தோடு அவள் குணமாக வேண்டும். அதுவரை தினமும் வீட்டில் விளக்கேற்றி மூன்று ஸ்லோகங்கள் சொல்லுவேன். சதா சத்ஸ்வரூபம் சொல்லுவேன், சதா நிம்ப விருஷாய சொல்லுவேன், சதா கல்ப விருஷாய, இது எல்லா ஸ்லோகமும் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்பேன் பாபா, உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். குழந்தை அற்புதமாக குணமாகிறாள். சகோதரிக்கு இப்போ ஷீரடி போகணுங்கிற ஆசை. ஏன்னா பாபாட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, ஷீரடி வரேன் குருஸ்தானில் நூற்றி எட்டு முறை பிரதட்சணம் செய்கிறேன்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. பாபாட்ட தான் கேட்குறாங்க. ஏன்னா அவர் தானே மனசு வைக்கணும். ஷீரடி செல்வதற்கும் அங்கே அவரை தரிசனம் செய்வதற்கும் அவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வேண்டும். அப்போ தான் நம்ம அந்த ஷீரடி மண்ணுக்குள்ளே காலை வைக்க முடியும். சகோதரி தினமும் பாபாட்ட ஒரு இன்டர்ன் போட்டுருவாங்க. பாபா நான் எப்போ என்னை ஷீரடி கூப்பிட போகிறீங்க, பாபா ஷீரடி வரணும், உங்களை தரிசனம் பண்ணணும், உங்களோட வாழ்ந்த புண்ணியவான்கள் வீடெல்லாம் தரிசனம் பண்ணணும், குருஸ்தானில் நூற்றி எட்டு முறை நான் பிரதட்சணம் செய்யணும், இந்த ஆசீர்வாதம்லாம் எனக்கு வேணும் பாபா, என்னை கூப்பிடுங்கள் பாபா, கூப்பிடுங்கள் பாபா. பாபா கூப்பிடவே இல்லை. சகோதரி தினமும் கண்ணீரோடு ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அன்றைக்கி குரு பூர்ணிமா காலையிலே விளக்கெல்லாம் ஏற்றுனாங்க. அந்த மூணு ஸ்லோகம் வழக்கம் போல் சொன்னாங்க. மீண்டும் பாபாவிடம் பிரார்த்தனை, இன்றைக்கி குரு பூர்ணிமா, இன்றைக்கி உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும் பாபா. பார்த்தா அன்றைக்கும் கொடுக்கல பாபா. என்ன பாபா அது குரு பூர்ணிமா அன்றைக்காவது கொடுப்பீங்கன்னு பார்த்தா அன்றைக்கும் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி சகோதரி ரொம்ப சோகத்தோடு தூங்க செல்கிறார்கள். காலைல தூங்கி எந்திரிக்கும் போதே சகோதரிக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. நாம் எதிர்பார்க்கும் விஷயத்தை நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் வழங்குவதுதான் பாபாவோட ஸ்டைல். அது சகோதரி அன்னைக்கு தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறாங்க, ஃபோன் எடுக்கிறாங்க, வாட்ஸ்அப் பார்க்குறாங்க. ஆனால் காலைல எப்போவுமே Gopuram T V message வரும், சாய் மகிமா மெசேஜ் வரும். அன்றைக்கி ஃபஸ்ட்டு சாய் மகிமா மெசேஜாக வந்தது இந்த மெசேஜ் வந்தது. எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ட்ரெயினில் ஒரு சகோதரி உட்காந்துருக்காங்க, பக்கத்தில் பாபா உட்காந்துருக்காரு. சகோதரி துள்ளி குதிச்சிட்டாங்க. அப்பா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டார், என்னை கூப்பிட்டுட்டார். நேராக கணவர் எழுப்புனாங்க, எந்திரிங்க எந்திரிங்க, எனக்கு அப்பா சிக்னல் கொடுத்துட்டார், நீங்கள் ஒன்றே டிக்கெட் எடுங்க நீங்கள் என்ன. கணவர் பார்த்தார், ஆமாம்மா கரெக்டு கூப்பிட்டுட்டார், நானும் குழந்தைங்களும் வர முடியாது, நீ மட்டும்தான் போகணும், எப்படி போக போகிற அப்படின்னாரு. ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நான் அவங்களோட போகிறேன், எனக்கு ஃப்ளைட்டு டிக்கெட் எடுத்து கொடுங்க. அப்போ சகோதரிக்கு ஒரு சின்ன பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, நம்ம தனியாக போகிறோமே, நம்ம ஏற்கனவே குழந்தைங்களோட போயிருக்கோம், கணவரோட போயிருக்கோம், இப்போ நம்ம தனியாக போகிறோமே, எப்படி போக போகிறோன்னா அதற்கும் பாபா ஆசீர்வாதம் கொடுக்குறார். தேவையற்ற பயங்களை தூக்கி எறி தைரியமாக இருன்னு ஒரு மெசேஜ் கொடுக்குறார். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏறி உக்காந்தாங்க, சப்தாங்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க சகோதரி.
ஷீரடியில் போய் தான் முடிக்கணும்னு ஆசை, ஒரு எபிசோட் பெண்டிங் வைக்கணும்னு ஆசை. ஃப்ளைட்டில் போகும்போது சச்சரிதம் படிச்சுக்கிட்டே போகிறாங்க. ஷீரடியில் இறங்குறாங்க. ரூம் போய் ஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு நேராக துவாரகமாயில் போய் அந்த லாஸ்ட் எபிசோடை படித்து பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். என்னை ஷீரடிக்கு அழைத்ததற்கு நன்றி பாபா. நாளை காலையில் உங்கள் பூட்டி வாடாக்கு வந்து, சகோதரி சமாதி மந்திர்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, உங்களுடைய பூட்டி வாடாக்கு வந்து குருஸ்தானில் நூற்றி எட்டு முறை பிரதட்சணம் செய்வேன் பாபா அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி அடுத்த நாள் காலையில் நேராக அந்த பூட்டி வாடாவில் போய் பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு நேராக குருஸ்தானில் போய் பாபாவை வணங்கி நிற்கிறார்கள். அப்போது சகோதரிக்கு அந்த குழந்தை சொன்னது ஞாபகத்துக்கு வருது. சகோதரியின் மகள், அம்மா அந்த வேப்பிலை எனக்கு ஒன்றே ஒன்று கொண்டு வரீங்களா? குழந்தை வந்து அப்படியே அறியாமல் கேட்கிறாள். அது சாதாரண விஷயமா அது? சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா என்னமோ ஈஸியாக கேட்டாண்ணா ஒரு வேப்பிலை கொண்டு வாங்கன்ட்டு. கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதெல்லாம் பாபா தானே முடிவு பண்ணணும் இல்லையா? நான் அங்கே பாபாட்ட சொன்னேன், என் குழந்தை ஆசையாக கேட்டிருக்கா பாபா, எனக்கு ஒரு வேப்பிலை கொடுங்க பாபா அப்படின்னு நான் யோசித்த அடுத்த செகண்டு ஒரு இலை விழுது. நான் கீழே சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு பாபாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு நான் சுற்ற ஆரம்பித்தேன். நான் குருஸ்தானை அறுபது முறை சுற்றி விட்டேன். இரவாயிடுச்சு. சரி காலையில் வருவோம், நாளைக்கு தானே ஊருக்கு போக போகிறோம், காலையில் வந்து மீதி நாற்பத்தெட்டு சுற்றி சுற்றுகிறேன் பாபா அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ரூம் போயிட்டேன். காலையில் சீக்கிரமே எந்திரிச்சு வந்துட்டேன். வந்து பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு நான் வெளியில் வர மழை ஆரம்பிச்சிருச்சு. மழை பெய்யும்போது அந்த இடத்த சுற்றுறது கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் வழுக்கிற மாதிரி ஃபீலிங்கே இருக்கும். சகோதரி என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. சகோதரி பாபா தான் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். பாபா இந்த முறை எனக்கு முடிக்க வைங்க, ஏன்னா திருப்பி என்னை எப்படி கூப்பிடுவீங்க, நீங்கள் எப்போ கூப்பிடுவீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு நான் சுற்றணும், இப்போது பிரதட்சணம் பண்ணணும், உங்கள் ஆசீர்வாதம் வேணும்னா மழை நின்றுச்சு. சகோதரிக்கு எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறாரு பாருங்கள். சகோதரி சுற்ற ஆரம்பித்தார்கள். தொண்ணூத்தைந்து சுற்று சுற்றியாச்சு. இப்போ தான் சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா எனக்கு மகிழ்ச்சி கடல் என்னை ஆழ்த்திய தருணங்கள், நான் அதுதான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி சொல்கிறாங்க. தொண்ணூத்தஞ்சு சுற்று சுற்றிட்டு தொண்ணூத்தாறாவது சுற்று வராங்க சகோதரி. அந்த குருஸ்தான் மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மரத்தில் சாய்நாதரின் தரிசனம் சகோதரிக்கு. சிலிர்த்துட்டாங்க சகோதரி. அப்படி கண்ணை தொட தொடச்சு பார்க்குறாங்க, பாபா தானா பாபா தானா. அப்படி கால் மேலே கால் போட்டு பாபா உட்காந்துருப்பார் இல்லையா, அந்த பொசிஷனில் பாபாவின் தரிசனம். பாபாவின் தரிசனத்தை உணரலாம். இது எத்தனையோ பேர் நடந்திருக்கு அங்கே ஷிரடியில். பிரமாதமாக உணர்கிறார்கள் சகோதரி. கண்களில் கண்ணீரோடு அடுத்த சுற்று அடுத்த சுற்று சுற்றி வரும்போது இன்னொரு கிளையில் துவாரகமாய் போஸ் சகோதரிக்கு. சகோதரி கண்களை நம்பவே முடியல. கொடுத்துக்கிட்டே இருக்கார் ஆசீர்வாதம். அவர் தான் சொல்கிறாரு, பக்தியோடு நீ என்னை நினைக்கும் போது, நம்பிக்கையோடு நீ என்னை நினைக்கும் போது என் தரிசனத்தை உணரலாம். பாபா தெளிவாக சொல்கிறார் இல்லையா. இப்போ மூன்றாவது சுற்று சுற்றுறாங்க சகோதரி. இப்போ பாபாவின் முகம் மட்டும் அந்த குருஸ்தான் வேப்ப மரத்தில் தெரியுது. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். கைகளை கூப்பினாங்க, ஒரு மிகப்பெரிய நன்றியை பாபாவுக்கு சொன்னாங்க. நூற்றி எட்டு முடிச்சாச்சு. சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணாங்க. கண்கள் கண்ணீர் கொட்டிக்கிட்டே இருக்கு, அப்படியே வராது. அப்புறம் யாரோட தரிசனம் கிடைச்சிருக்கு இல்லையா? பிரமாதமான தரிசனம். இந்த தரிசனம் சகோதரிக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு கிடையாது, எல்லாருக்கும் கிடைக்கும். யாரெல்லாம் நம்பிக்கையோடும் பக்தியோடும் நம்ம குருஸ்தானை சுற்றி வருகிறோமோ, ஷீரடியில் நம்ம நம்பிக்கையோடு நம்முடைய காலை பதிக்கிறோமோ, நம்ம அத்தனை பேருக்கும் சாய்நாதரின் தரிசனம் நிச்சயமாக கிடைக்கும். எந்த ஃபார்மில் கிடைக்குங்கிறது தான் பாபா தான் முடிவு பண்ணுவார். அது எந்த ஃபார்மில் வேணா இருக்கலாம். நிறைய சகோதரிகளுக்கு பைரவ ரூபமாக காட்சி கொடுத்துருக்கிறார். நம்ம நிறைய அற்புதம் சொல்லியிருக்கோம். இந்த அற்புதங்கள்லாம் அங்கே சர்வசாதாரணம் நடக்கும். ஏன்னா அது அற்புதமான பூமி, புண்ணிய பூமி அது இல்லையா? ஷீரடி கஷேத்திரம் அது பிரமாதமான இடம். சகோதரி மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. இப்போ சகோதரிக்கு அப்போ தான் ஞாபகம் வருது, அன்றைக்கி குழந்தையோட பர்த்டே, சின்ன பையனோட பர்த்டே. பாபா என் மகனுக்கு பர்த்டே, எனக்கு நீங்கள் மிகப்பெரிய பரிசு கொடுத்துட்டீங்க. அவனும் ஒரு இலை கேட்குறான், இன்னொரு இலை கிடைக்குமா பாபா? டக்குன்னு போடுறாரு இன்னொரு இலை. பாருங்கள் எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறாரு பாருங்கள். எடுத்தாங்க பாருங்கள், இந்த ரெண்டு இலையை சகோதரி இன்னும் பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்களாம். அந்த ரெண்டு இலையோடு நான் அற்புதமாக நான் எங்கள் ஊருக்கு வந்தேன்னா என் குழந்தை படிச்சிருக்கா போல் இருக்காவ, இந்த இலை தித்திக்கும், நான் சாப்பிட போகிறேன்னு தான் முதல்ல சொல்லிகிட்டு இருந்தா. ஆனால் நான் இப்போ போய் கொடுத்தோன்னே அவள் சொல்கிறா, அம்மா இது சாப்பிடக்கூடாதுமா, அதை இது வந்து மாபெரும் பொக்கிஷம்மா, பத்திரமா வச்சுக்கலாமா நம்மங்கிற. பாருங்கள் அந்த குழந்தைக்கு எப்படி ஒரு இது இல்லை, மிகப்பெரிய ஆசீர்வாதம் அதெல்லாம். சகோதரிக்கே மிகப்பெரிய ஆசீர்வாதம். இது போன்ற ஆசீர்வாதங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் தான் நான் தினம் தினம் பாபாட்ட வேண்டிகிட்டு இருக்கேன். நான் இன்றைக்கி எவ்வளோ பெரிய அற்புதம் நிகழ்த்திட்டார் இல்லையா? நம்ம நிகழ்ச்சிக்கே ஒரு பிரமாதமான அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறார் சாய்நாதர். பிரமாதமாக நான்கு அற்புதங்களை கொடுத்து, நம்பிக்கையோடு நீ என்னை நினைக்கும் போது என் தரிசனத்தை உணரலாம்ங்கிறாரு இல்லையா? நிறைய சகோதரிகள் வந்து நம்ம நிகழ்ச்சி ரன் ஆகிட்டு இருக்கும்போது நான் பார்த்தேன்னு சொல்கிறதெல்லாம் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். பாபாவின் தரிசனம் பரிபூர்ணமாக கிடைத்திருக்கிறது எங்களுக்குன்னு சொல்கிறாங்க சகோதரிகள். அதுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்றி உங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ பக்தியோடு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நிகழ்ச்சியை. அதற்காக உங்கள் அத்தனை பேருக்கு நன்றியை சொல்லி இன்றைக்கி நான்கு அற்புதம் கொடுத்தார் பாபா. பிரியதர்ஷினி சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். திருமணம் நடக்கும் போது நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கேன்னா நினச்சி டாக்டரை போய் பார்த்தா ஒன்றும் இல்லைன்னு தொடச்சி எறிஞ்சிட்டார். அதுதான் பாபா. சகோதரிக்கு அப்படி ஒரு தரிசனம். அடுத்து சகோதரி தமிழ்ச்செல்விக்கு பிரமாதமான தரிசனம். த்ரீ சிக்ஸ்டி நைன் எபிசோட்லாம் வரணும் பாபான்னா இன்றைக்கி ஒன்பது கூட்டினால் ஒன்பது வர மாதிரி டேட்டை செலக்ட் பண்ணி இன்றைக்கி சொல்லிட்டா தமிழ்ச்செல்வியோட தரிசனத்தை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்னை சொல்ல வைத்திருக்கிறார். அதுவே சகோதரிக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். அடுத்து ஷீபா சகோதரி கூடவே இருக்கார், விக்கிரக ரூமாக கூடவே இருக்கார், ஆசீர்வாதம் மடியில் நனைய வைத்து கொண்டே இருக்கிறார் சகோதரி. ஏன்னா சகோதரி தொடர்ந்து அன்னதானங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அன்னதானம். அடுத்து லக்ஷ்மி சகோதரிக்கு பிரமாதமான ஆசீர்வாதம், அமர்க்களப்படுத்திட்டார். இது போன்ற ஆசீர்வாதங்கள் நம்ம எல்லோருக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அவ்வளோதான், வேறு எந்த ரகசியமே கிடையாது. அவரோட வழிபாட்டு ரகசியமே அதுதான். அவர் பாதங்களில் கொண்டு போய் அத்தனையும் ஒப்படைச்சிடணும். நம்ம மண்டையில் வச்சுக்கிட்டோம்னா வேஸ்ட். நம்மளால் எதாவது முடியுமா? பிரசாத் கணேஷால் எதாவது முடியுமான்னு கேட்டால் ஒன்றும் முடியாது. நம்மை வழி நடத்துவது நம் சாய்நாதர். நம் கரம் பிடித்து நம்மை அழைத்துச் செல்வது நம் சாய்நாதர்.
எல்லாம் அவர்தான், எங்கும் அவர்தான், எதிலும் அவர்தான். அப்படி ஒரு நம்பிக்கை வந்துருச்சுன்னா நம்ம எல்லாருமே ஃப்ரீயாக இருக்கலாம், பிரமாதமாக இருக்கலாம். அதான் சாய்நாதர். அடுத்த எபிசோட் பாருங்கள், அமர்க்களமான மூன்று அற்புதங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். நான் இப்போவும் ஜெபம் பண்ண போகிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.